Hello friends, welcome to Trichy சமையல். இன்னைக்கு கத்திரிக்காய் கொஜ்ஜி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஜீரகம், பட்டை, கல்பாசி. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மசாலா, பட்டை மிளகா, மல்லித்தூள், கரம் மசாலா, வீட்டு குழம்பு தூள் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து இந்த இன்க்ரீடியன்ஸில் முக்கியமானது கத்திரிக்காய். அது கால் கிலோ எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் மூணு, தக்காளி மூணு, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு கருவேப்பிலை, கொத்தமல்லி. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறம் வீடியோ பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சு அடுப்பில் கடாயை வச்சுருக்கேன். அடுத்து தேவையான அளவு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். அது ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து தாளிப்புக்கு தேவையான பொருளெல்லாம் அதில் போட்டுடலாம். அந்த எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, கடுகு, ஜீரகம், கல்பாசி, பட்டை அதெல்லாம் போட்டிருக்கேன். அதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நீல வாக்கில் கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகா, அந்த பச்சை மிளகாவையும் அதில் போட்டாச்சு. கருவேப்பிலை தேவையான அளவு போட்டு நல்ல எண்ணெயில் ஒரு வணக்கு வணக்கிடுங்க. அந்த பச்சை மிளகாவோட காட்டம் போகணும். அடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம், மூணு வெங்காயம் சொன்னேன் இல்லைங்களா, அதை அதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயில் வணக்கணும். அந்த வீடியோவில் காட்டுற மாதிரியே நல்லா வணக்கி வரணும். வெங்காயம் வணங்குறதுக்காக எப்போதும் நம்ம சொல்கிறது தான், நல்லா ஒரு கால் டீஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு போட்டு நல்லா வெங்காயம் வணங்குற சுருளை வணங்கணும். அதாவது கண்ணாடி பதம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு நல்லா வணங்கி வரணுங்க. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், முன்ன நம்ம போட்டதுக்கும் இப்போ உப்பு போட்டு வணக்கினதுக்கும் டிஃப்ரென்ஸ். இந்த அளவுக்கு நல்லா வெங்காயத்தை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வணக்கி விடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு பெரிய தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வணக்கி கொடுங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா மெர்ஜாகணும், அதாவது ஒன்று சேரணும்.
நல்லா ஒன்று சேர்கிற அளவுக்கு வணக்கி முடிச்சுட்டு அடுத்து நம்ம தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, வீட்டு குழம்புத்தூள் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதெல்லாம் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்லா அதை ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு அதுக்கு அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லா மசாலா தூளையும் அதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே வணக்கி விட்டுருங்க. அடுத்து நல்லா வணக்கிட்டு நெய்யில வாக்கில் கட் பண்ணி வச்ச கால் கிலோ கத்திரிக்காய் கத்திரிக்காயை அதோட சேர்த்துக்கோங்க. எனக்கு இந்த நீல கத்திரிக்காய் நல்லா இருக்கும் இந்த சமையலுக்கு, அதனால அதை எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன கத்திரிக்காய் கிடைச்சாலும் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த மசாலாவோட நல்ல கோட் ஆகணும் கத்திரிக்காய், அந்த மசாலாலேயே வேகணும். அப்போதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த உப்பு காரம் இதெல்லாம் நல்லா அதில் இறங்கி நல்லா ஜூஸியாக வரும். இப்போ பாருங்க, நான் காட்டுற மாதிரி நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா அந்த கத்திரிக்காயை அந்த எண்ணெயிலே வந்துட்டு அந்த மசாலாவோட வணக்குங்க. வணக்கும் போது அதில் உள்ள எல்லா தன்மையும் அது கத்திரிக்காய்க்குள்ளே இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த கத்திரிக்காய் வேகிறதுக்கு தேவையான அளவு உங்களுக்கு அப்படியே பெரட்டல் மாதிரி வேணும்னாலும் வச்சுக்கலாம். இப்போ நான் சாப்பாட்டுக்கு சப்பாத்தி, இட்லி இதுக்கெல்லாம் சேர்த்து சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் தாராளமாகவே வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த ஸ்டேஜில் வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், இல்லை அப்படின்னா அப்படியே மூடி வச்சு வேக வைக்கலாம். எனக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுறதுனால நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். அதில் கத்திரிக்காய் கொஞ்சம் வெந்து வரணும் இல்லைங்களா, அதனால இந்த அளவுக்கு நல்லா கிளறிட்டு இந்த டயத்துல உப்பு பார்த்துக்கோங்க. ஏற்கனவே வெங்காயம் வணங்கிறதுக்கு உப்பு போட்டிருக்கோம். இந்த இடத்துல உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு நம்மளோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான். இப்போ எனக்கு இந்த இடத்துல உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் உப்பு போட்டு நான் வேக வச்சிருக்கேன் மறுபடியும். பாருங்க, நல்லா அந்த குழம்புல சுண்டி வருது இல்லைங்களா. இப்போ கத்திரிக்காய் நல்லா அந்த இதுலேயே வேகணும். ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சு விடுங்க. மூடியை எடுத்துட்டு நல்லா ஒரு தடவை கிண்டி விட்டுருங்க. ஏன்னா இது வந்து தக்காளி வெங்காயம் அந்த மசாலாலாம் இருக்கிறதுனால அடியில போய் பிடிச்சிக்கும். அப்பப்போ நடுவில் எடுத்து இந்த மாதிரி கிளறிட்டீங்க அப்படின்னா தான் அடியில பிடிக்காம இருக்கும். கத்திரிக்காய் வெந்திருக்கான்னு பார்த்தேன். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்துச்சு அப்படின்னா கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துடும். நல்லா மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு போய் நல்லா கம கமன்னு கத்திரிக்காய் கொஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்கு இல்லையா. ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செஞ்ச கத்திரிக்காய் கொஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ லாஸ்ட்டாக இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை பொடிசாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் ஒரு கிளறு கிளறி எடுத்து இறக்கிற வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கத்திரிக்காய் சொஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. நம்ம என்ன சொன்ன மாதிரியே சப்பாத்தி, தோசை, ரைஸு எது கூட வேணாலும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இதோட முடிஞ்சிருச்சு. இப்போ இதை இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அடுப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். இதை நீங்களும் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள். வெரி டேஸ்டியான கத்திரிக்காய் சொஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் இதே போல் செஞ்சு இந்த மழை நேரத்துக்கு, பனி நேரத்துக்குலாம் நல்லா இருக்குங்க. செஞ்சு பார்த்து சாப்பிட்டு.